வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் தேர்தல் நன்னடத்தை விதிகளை மீறியதாக என்ஆர் காங்கிரஸ் பாஜக கட்சிகளுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ள தலைமை தேர்தல் அதிகாரி. புதுச்சேரியில் உள்ள மதுக்கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார் கலால்துறை தாசில்தார் சிலம்பரசன். மின்னணு முறை பதிவை கண்டித்து தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர். புதுச்சேரி ரெயின்போ நகர் பூங்கா அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக என்ஆர் காங்கிரஸ் பாஜகவிற்கு நோட்டீஸ். தேர்தல் நடத்தை விதிகளின்படி புதிய திட்டங்கள் அடிக்கல் நாட்டுதலை வாக்குறுதிகளாக தெரிவிக்கக்கூடாது. இரண்டு கட்சிகளும் தங்கள் விளக்கத்தை தேர்தல் துறைக்கு அனுப்ப உள்ளன. புதுவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாஜக கட்சியின் வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி பிரசாரம் செய்த பொழுது முதியோர் உதவித்தொகை உயர்த்துவது குறித்து பேசினார். இது தொடர்பாக தேர்தல் துறை கவனத்திற்கு சென்றது. இதனையடுத்து என்ஆர் காங்கிரஸ் பாஜகவிற்கு தேர்தல் துறை நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டுள்ளது. இதில் தேர்தல் நடத்தை விதிகளின்படி புதிய திட்டங்கள், சலுகைகள், நிதி மானியம், அடிக்கல் நாட்டுதலை வாக்குறுதிகளாக தெரிவிக்கக்கூடாது. எனவே இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்திருக்கிறார். அதேபோல பாஜக சமூக வலைதள விளம்பரம் தொடர்பாக கட்சியின் பொதுச் செயலாளரிடம் விளக்கம் கேட்கப்பட்டிருக்கிறது. இரண்டு கட்சிகளும் தங்கள் விளக்கத்தை தேர்தல் துறைக்கு அனுப்ப உள்ளன. புதுச்சேரியில் உள்ள மதுக்கடைகளில் கலால்துறை தாசில்தார் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரியில் லோக்சபா தேர்தலையொட்டி போலீஸ் மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனொரு பகுதியாக கலால்துறை தாசில்தார் சிலம்பரசன் தலைமையில் பறக்கும் படை அதிகாரிகள் நேற்று சேதராப்பட்டு, கோரிமேடு, ஈசிஆர் பகுதிகளில் உள்ள பார்களில் ஆய்வு செய்தனர். அப்போது பார்களில் இருந்து எடுக்கப்படும் சரக்குகளின் மொத்த விவரம், அதில் விற்பனை செய்யப்பட்ட சரக்குகள், மீதமுள்ள சரக்குகள் குறித்து ஆய்வு செய்தனர். ஒரு நபருக்கு எவ்வளவு சரக்குகள் விற்கப்படுகிறது என்றும் தகவல்களை சேகரித்தனர். பின் தேர்தல் நடத்தை விதிமுறைகளின்படி சரக்கு விற்பனை செய்ய வேண்டும், விதிமுறைகளை மீறி விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்து சென்றனர்.
மின்னணு முறை பதிவை கண்டித்து வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நீதிமன்றங்களில் வழக்குகள் அனைத்தும் மின்னணு முறையில் பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் மின்னணு முறை பதிவுக்கு இ ஃபைலிங் ஏற்ப உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தாததால் பதிவில் அதிக நேரம் செலவிட வேண்டியுள்ளது என்று வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் புகார் கூறுகின்றனர். மின்னணு முறை பதிவை கண்டித்து ஏற்கனவே வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் புதுச்சேரி நீதிமன்றங்களில் மின்னணு முறையில் வழக்குகள் கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்ற உத்தரவை கண்டித்து வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்கறிஞர்கள் விசாரணையில் ஆஜராகவில்லை என்று வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் குமரன் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி ரெயின்போ நகர் பூங்கா அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி ரெயின்போ நகர் பூங்கா அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக பெரியகடை காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. புகாரின் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் முருகன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த இரண்டு இளைஞர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்கள் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. சாரம் வேலநகரை சார்ந்த ராமச்சந்திரன் வயது இருபத்தி இரண்டு, பாலன் நகரை சார்ந்த செல்வகுமார் வயது இருபத்தி ஏழு என்பதும் அப்பகுதியில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களிடம் கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து புதுச்சேரியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் நாளை பிரசாரம் செய்கிறார். இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் புதுச்சேரியில் காங்கிரஸ் சார்பில் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் நாளை காலை ஒன்பது மணி அளவில் சிங்காரவேலர் திடலில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் பிரசாரம் செய்கிறார். இதற்கிடையில் பொதுக்கூட்டம் நடக்கும் சிங்காரவேலர் திடலில் நேற்று மாநில அமைப்பாளர் சிவா தமிழகம் மற்றும் புதுச்சேரி போலீஸ் உயர் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது விழா மேடை அமைப்பது, வாகன நிறுத்துமிடம் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடு உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின் பொழுது சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், சம்பத், பொதுக்குழு உறுப்பினர் கோபால், தொகுதியின் செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் வரலாற்று சிறப்புமிக்க வில்லியனூர் மாதா ஆலய பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூரில் அமைந்துள்ள தூய லூர்தன்னை திருத்தலம் வரலாற்று சிறப்புமிக்கதாகும். பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகருக்கு அடுத்து உலகிலேயே லூர்து மாதாவிற்கென கட்டப்பட்ட இரண்டாவது ஆலயம் வில்லியனூர் மாதா ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் பண்டிகை முடிவடைந்த வாரத்தில் சனிக்கிழமையன்று ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் துவங்குவது வழக்கம். அதன்படி வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தலத்தின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. காலை ஐந்து முப்பது மணிக்கு அருள் நிறை ஆலயத்தில் நடைபெற்ற கூட்டு திருப்பலிக்கு பின்னர் மாதா உருவம் தாங்கிய திருக்கொடியானது பக்தர்கள் புடைசூழ மாதா திருக்குளத்தை சுற்றி பவனியாக கொண்டு செல்லப்பட்டது. அதன் பின்னர் திருத்தல முற்றத்திலுள்ள கொடிமரத்தில் puducherry கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் திருக்கொடியேற்றி திருவிழாவை துவக்கி வைத்தார். இதில் முதன்மை குரு பேர்திரு குழந்தை சுவாமி, புதுவை மறைமாவட்ட குருக்கள் அருட்பணி ரெசோரியா, தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா அதிபர் அருட்பணி பிச்சைமுத்து உட்பட புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை திருவிழா நவ நாட்களில் தினமும் காலை மற்றும் மாலையில் திருப்பலிகள் தேர்பவனி நடைபெறுகிறது. ஏப்ரல் பதினான்காம் தேதி திருத்தலத்தின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு திருப்பலி, அதனைத் தொடர்ந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு மாதாவுக்கு வைர கிரீடம் சூட்டப்பட்டு பெருவிழா ஆடம்பர தேர்பவனி நடைபெறவும் இருக்கிறது. பாகூர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் பாகூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற செய்வது தொடர்பாக பாகூர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பில் நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் பாகூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் தியாகராஜன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேல் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் என்ஆர் காங்கிரஸ் தொகுதியின் தலைவர் ராமு அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக என்ஆர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயபால் கலந்து கொண்டு பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய மேற்கொள்ள வேண்டிய யுக்திகள் குறித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் தியாகராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேல் ஆகியோர் நாடாளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை பெறுவது தொடர்பாக பல்வேறு யுக்திகள் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாகூர் தொகுதியில் பிரசாரம் மேற்கொள்ள வரும் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் நாடாளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு சிறப்பான வரவேற்பு அளித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்திட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பாஜக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தங்க விக்ரமன் மற்றும் பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகளின் நிர்வாகிகள், தொண்டர்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். நிறைவாக பாஜக ஓபிசி அணி ஓபிசி அணியின் மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜா நன்றி உரையாற்றினார். puducherry அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்காக அதிமுக அம்மா பேரவை செயலாளர் சுத்திகேணி பாஸ்கர் தலைமையில் அதிமுகவினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். puducherry மக்களவைத் தொகுதியில் அதிமுக சார்பில் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக puducherry முழுவதும் அதிமுகவினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தட்டாஞ்சாவடி தொகுதியில் கொட்டுப்பாளையம் பகுதியில் அம்மா பேரவை செயலாளர் சுத்திகேணி பாஸ்கர் தலைமையில் அதிமுகவினர் வீதி வீதியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு தமிழ்வேந்தனுக்கு வாக்கு சேகரித்தனர். அங்குள்ள பூக்கடை, டீ கடை, மண்பாண்ட கடை என அனைத்து இடங்களிலும் தொழிலாளர்களிடம் அவர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் வார்டு செயலாளர் முனுசாமி, ராதாகிருஷ்ணன், பரமசிவம், நகர செயலாளர் சித்தானந்தம், முன்னாள் தொகுதியின் செயலாளர் தமிழ்ச்செல்வன் உட்பட பலரும் பங்கேற்றனர். puducherry பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். puducherry பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நேற்று தீவிர வாகன பிரசாரம் மேற்கொண்டார். இதில் செல்லிப்பட்டு பகுதியில் தொடங்கிய பிரசார பயணத்தில் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் தனுசு தலைமையில் இருசக்கர வாகன பேரணி மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், நாரா கலைநாதன், வட்டார காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் துளசிங்க பெருமாள், ஜெயக்குமார், திமுக தொகுதியின் செயலாளர் செல்வ பார்த்திபன், முகிலன், விக்னேஷ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி Eelavalavan, C P M Anbumani, C P I Ramamoorthy, Aam Aadmi மாநில செயலாளர் கணேசன், பொதுச் செயலாளர் இளையராஜா, செயலாளர் செந்தில்குமரன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சன்னியாசி குப்பம், கொத்தமரி நத்தம், திருவண்டார்கோவில், திருபுவனை, மதகடிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று மத்திய மாநில அரசுகளின் செயல்படுத்தப்படாத திட்டங்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைகளை பொதுமக்களிடம் எடுத்து கூறி வாக்குகளை சேகரித்தார்.
அதிமுக மாநில இணை செயலாளர் கணேசன் தலைமையில் அதிமுகவினர் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து சுவாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநில செயலாளர் அன்பழகன் புதுவை முழுவதும் தீவிர பிரசாரம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் அதிமுக மாநில இணை செயலாளர் கணேசன் தலைமையில் தொகுதியின் செயலாளர் ஆறுமுகம் முன்னிலையில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுகவினர் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். முன்னதாக அப்பகுதியில் உள்ள அம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பிரசாரம் தொடங்கியது. காரைக்காலில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் V P M C V Ganapathi மாநில தலைவர் செல்வ கணபதி முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டணம் பகுதியை சார்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் V M C V Ganapathi நேற்று புதுச்சேரியில் மாநில தலைவர் எம் பி செல்வ கணபதி மற்றும் பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். நேற்றைய தினம் அவருக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று செய்தியாளர்களை அவர் சந்தித்தார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் செயல்பாடுகள் தன்னை கவர்ந்ததால் பாஜகவில் இணைந்ததாகவும், தொடர்ந்து பாஜக வளர்ச்சிக்கும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற பாடுபடுவேன் எனவும், புதுச்சேரி மாநிலத்தில் ரேஷன் கடை திறப்பதற்கு மத்திய அரசின் உதவியோடு மாநில அரசு இரண்டு ஆண்டுகளில் திறக்கும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்களின் தலைமையில் பொதுநல அமைப்பினர் கைச்சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். இந்திய கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரிப்பதாக சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் தெரிவித்திருந்தனர். அதன்படி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் மேற்பட்டோர் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ரங்கப்பிள்ளை வீதி, காந்தி வீதி உட்பட நகர பகுதிகளில் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். இதில் மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள், பொதுநல அமைப்பினர் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகள் வீடு தேடி சென்று வாக்கு பெற இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒரு பேர் பதிவு செய்திருந்த நிலையில் இரண்டாயிரத்து நூற்று நாற்பது பேர் வரை வாக்குப்பதிவு செய்துள்ளனர் என்றும், தேர்தல் நன்னடத்தை விதிகளை மீறியதாக என்ஆர் காங்கிரஸ் பாஜக கட்சிகளுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தலைமை செயலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் புதுச்சேரியில் இருபத்தி ஆறு பேர் போட்டியிடுகின்றனர்.
அதனால் இரு வாக்குப்பதிவு இயந்திரம் பயன்படுத்தப்படுகிறது என்றும் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களும் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு கட்டுப்பாட்டு இயந்திரங்களும் பயன்படுத்தப்படும் என்றும் கூறிய அவர் கூடுதல் இயந்திரங்களும் கைவசம் உள்ளதென்றார். மேலும் புதுச்சேரியில் முப்பது மாதிரி வாக்குப்பதிவு மையங்கள் அமைப்பதாகவும் மாஹேயில் முப்பத்தி ஓரு வாக்குப்பதிவு மையங்கள் பெண்கள் நிர்வகிப்பதாகவும் தெரிவித்தார். வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகள் வீடு தேடி சென்று வாக்கு பெற இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒரு பேர் பதிவு செய்திருந்தனர். ஐந்தாம் தேதி வரை இரண்டாயிரத்து நூற்று நாற்பது பேர் வரை வாக்குப்பதிவு செய்திருக்கிறார்கள் என்றும் நாளை வாக்குப்பதிவு முடிவடையும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மதுபானங்கள், போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் புகார்கள் தொடர்பாக ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் எண்ணின் வழியாக நானூற்று பதினேழு புகார்களும் சேவிஜில் மூலமாக பதினாறு புகார்களும் பெறப்பட்டுள்ளதென்றும் அவர் கூறினார். தேர்தல் நன்னடத்தை விதிகளை மீறியதாக என்ஆர் காங்கிரஸ் பாஜக கட்சிகளுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து புதுச்சேரியில் மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் உள்ளதாகவும் இதில் இருநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என்றும் கண்டறியப்பட்டு இங்கு கூடுதல் பாதுகாப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். பாதுகாப்பு பணிகளுக்காக புதுச்சேரி மத்திய ஆயுத போலீஸ் படை மொத்தம் பத்து கம்பெனிகள் புதுச்சேரிக்கு ஒதுக்கப்பட்டு இரண்டு கம்பெனிகள் வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.